இப்போ நம்ம எறா மசாலா நம்ம போட்டு வச்சு ஒரு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. தேங்காய், சாம்பார் வெங்காயம், இஞ்சி பூண்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்டு நம்ம கிளறி வச்சு நம்ம வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். வாங்க, நம்ம ஒரு பேன் வச்சுட்டோம், தேங்காய் எண்ணெய் போட்டுட்டோம். இப்போ நான் வந்து கிளறி வச்சுருக்கிற பிரானை சேர்த்துடலாம். இறால இருக்கிற நீர் அப்படியே இறங்கும். இறங்கி அப்படியே சுண்டி நல்லா அந்த தேங்காய், அந்த வெங்காயம் எல்லாமே நல்லா மிங்கிளாகி வெந்து வரும். நல்லா டேஸ்டியாக இருக்கும். வேகட்டும். இப்போதான் தண்ணி விட ஆரம்பிக்குது இறாலேருந்து. நல்லா கொதிச்சு நல்லா சூடு வந்து தண்ணி இறங்குது இறால. இந்த டைமில் வந்து நம்ம அடுப்பை சிம் பண்ணிடணும். ஏன்னா பொறுமையாக வேகணும் இல்லையா? அந்த தேங்காய், வெங்காயம், இறா எல்லாமே பிடிச்சிடக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து தண்ணியே வைக்கல. அதனால இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். சிம்மில் வச்சு மூடி போட்டு வச்சுருக்கேன். இப்படி ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ இந்த வாசனை தாங்க இப்போ வந்து என்னை வந்து கிண்டி விடவே கூப்பிட்டுச்சு. அந்த தேங்காய் எண்ணெய் வாசனைக்கும் அந்த தேங்காய் வாசனைக்கும் எறா வாசனைக்கும் அப்படியே கம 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 கமன்னு வெளியில் வாசனை வருது. இதுக்கு வந்து சாப்பாட்டில் போட்டு தொட்டுக்கிறதுக்கு வந்து குழம்பே இல்லைனாலும் இதை மட்டுமே போட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா நீர் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள் எறாவில். இப்போ கொஞ்சம் வந்து ஃப்ளேம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிக்கலாம். நல்லா சுருண்டு வெந்து நல்லா பொல பொலன்னு வரணும். கிரேவியெல்லாம் இருக்கக்கூடாது, உதிரி உதிரியாக இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வெந்து சுருண்டு வரணும் எல்லாமே. இந்த மசாலா வந்து தனித்தனியாக இருக்கக்கூடாது. எறா தனியாக மசாலா தனியாக இருக்கக்கூடாது. எறாவோடையே அந்த மசாலா வந்து அப்படியே மிங்கிள் ஆகிருக்கணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றது. சில பேர்லாம் கடைசியாக போடுவாங்க தேங்காய். அப்படி போடும்போது கொஞ்சம் மிங்கிள் ஆகுறது கஷ்டம். நம்ம இந்த மாதிரி முதலே போட்டோம்னா நல்லா மிங்கிள் ஆகிடும். உப்பு எல்லாமே நல்லா கரெக்டாக இருக்குது. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் குக் ஆகணும், ஆகட்டும். நம்ம எறா குக்கிங் டைமே நமக்கு வந்து 7-8 நிமிஷம், 7லேருந்து 8 அவ்வளோக்குள்ளே நம்ம வந்து குக் பண்ணிடலாம். ஆனால் நம்ம வந்து தேங்காவும் வெங்காயமும் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால வந்து கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கலாம். அப்போ தான் அது வேகணும் இல்லையா. அதனால் பாருங்கள், அந்த இறால இருந்த தண்ணியெல்லாம் நல்லா சுருண்டு தண்ணியே இல்லாமல் ஈரப்பதமே இல்லாமல் அந்த தேங்காவும் வெங்காயமும் நல்லா இறாவோட மிங்கலாகி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள்.
இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி போட்டுக்கலாம். அந்த தேங்காய் எண்ணெய் ஸ்மெல்லுக்கு அந்த கருவேப்பிலைக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். சூப்பரான அருமையான Kerala style coconut எறா வந்து ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் எறா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் ட்ரை பண்ணுங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வெரைட்டி ரைஸுக்கு ஒரு சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். காலேஜ், ஸ்கூலு, ஆஃபீஸு, லஞ்ச் டைம்க்குலாம் லஞ்சு கட்டுறதுக்குலாம் ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.